தயவு. உருப்படுவாயானி உருப்படுவாயானி மணிகண்டா, சொல் பேச்சை தொடர்ந்து கேட்காத ஒருவனை பார்த்து பெரியவர்கள் நீ உருப்படுவியா அப்படின்னு சொல்கிறாங்களே, அது ஏன் தெரியுமா? அதற்கு என்ன அர்த்தம்? ஆமாண்ணே, ஆனால் அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியலையே. இதுக்கு உண்மையான அர்த்தம் திருவருட்பாவில் நம் வள்ளல் பெருமானே பல இடங்களில் சொல்லியிருக்கின்றார். அதாவது, இந்த மாமிசத்தால் ஆன அசுத்த புன்புலால் உருவ உடலையே நான் எனவும், இந்த பௌதிக உடல் மூலம் கிடைக்கும் இன்பத்தையே உண்மையான சுகம் என்றும், இதுவே சதம் என்றும் நித்தியம் என்றும் எண்ணி இவ்வுலகில் அநித்திய பொய்மாயா வாழ்க்கை வாழ்ந்து முடிவில் அழிந்து கொண்டே இருக்கின்றோம். இதனால் பிறப்பும் இறப்பும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இதற்கு அப்பால் உள்ள பிறப்பிறப்பற்ற நமது உண்மையான நித்தியமான அழிவற்ற அகவடிவத்தை அறிய தவறிவிடுவதால் இவ்வுலகில் விரைவிலேயே தவறிவிடுகின்றோம். புறத்தில் தோற்றாத ஓர் மெய் அணுவடிவம் ஒவ்வொருவருக்கும் உள்ளே இருக்கின்றது. இதுவே மனிதனுக்கு இயற்கை உண்மை அகவடிவம் அல்லது உண்மை உருவம் ஆகும். இதை சத்விசாரத்தால் அறிந்தடைந்து அழியாத ஞானானந்த வாழ்வு பெறுவதே மனித பிறப்பின் குறிக்கோள் ஆகும். திருவருட்பாவில் ஞான உருப்படிவம் அடைவேனோ என்றும், திரு அம்பலவன் திருநோக்கம் பெற்றார்க்கு உரு அம்பலத்தே என்று உன் என்றும் குறிப்பிடுகின்றார் வள்ளலார். தயவு.